வணக்கம். ஒரு குரு ஒருத்தர் இருந்தார். அவருக்கு ஒரு 12 சீடர்கள். அவரோட ஆசிரமம் பார்த்தோம்னா ஒரு காட்டு பகுதியில் இருந்தது. அந்த ஆசிரமத்திலேருந்து ஊருக்குள்ள போகணும் அப்படின்னா ஒரு காட்டு ஆறு இருக்கு. அந்த ஆற்றை கடந்து போகணும். அது குருகுல கல்வி முறை. ஒவ்வொரு சீடருக்கும் ஒவ்வொரு வேலை. ஒருத்தர் மாடு கறக்கணும், பால் கறந்து காஃபி போடுறது, ஒருத்தர் அந்த ஆசிரமத்தை க்ளீன் பண்ணுறது, ஒருத்தர் அந்த ஆசிரமத்துக்கு தேவையான மளிகை பொருட்கள், குருவுக்கு தேவையான பொருட்கள் இதெல்லாம் வாங்குறது, இந்த மாதிரி எல்லாருக்கும் வேலைகளை பிரித்து கொடுத்துருந்தாரு அந்த குரு. ஒரு சீடர் ஊருக்குள்ளே போய் மளிகை பொருட்கள் வாங்கிட்டு வரணும். அன்னைக்கு நல்ல மழை, காட்டாற்றுல வெள்ளம், யாருமே அந்த ஆற்றை கடந்து போக முடியல. ஆனால் இந்த சீடர் ரொம்ப எளிமையாக கடந்து போய் மளிகை பொருட்களை வாங்கிட்டு திருப்பியும் வந்துட்டார். குருவுக்கு ஒரே ஆச்சரியம், யாருமே அந்த ஆற்றை கடந்து போக முடியல, ஆள் உயர அளவுக்கு தண்ணி போகுது, வெள்ளம் போகுதுன்னு சொல்றாங்க, நீ எளிதா போயிட்டு வந்துட்டியே, என்ன பண்ணுன, எப்படி போன அப்படின்னு ரொம்ப அதிசயமா கேட்குறாரு. உடனே அந்த சீடன் சொல்றான், அதெல்லாம் எனக்கு ஒரு கஷ்டமா தெரியல குருவே, நான் கரையில நின்னுட்டு குருவே துணைன்னு சொன்னேன், அவ்வளோதான், அப்படியே சொல்லிகிட்டே இருந்தேன், நான் ஆற்றை கடந்து போயிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டேன். வரும்பொழுதும் அதே மாதிரி தான் சொன்னேன், எளிமையாக நான் கடந்து வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி அவன் போய் வாங்க வேண்டிய பொருட்கள்லாம் வாங்கிட்டு வந்து குரு கிட்ட ஒப்படைச்சிட்டான். இது கேட்டதும் குருவுக்கு ரொம்ப பெருமையாக இருந்தது, கர்வம் வந்தது. ஓ, நமக்கே தெரியாம நமக்கு இவ்வளோ பவர் இருக்கா, அவன் குருவே துணைன்னு சொன்னதுனால காட்டாற்று வெள்ளத்தை கூட அவனால கடக்க முடிஞ்சதா, இதை நம்ம தெரியாம விட்டுட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணினாரு, இப்போ அந்த காட்டாற்றுக்கு போறார். போயிட்டு கரையில நிற்கிறாரு. நானே துணை அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா அவன் என்ன சொன்னான், சீடன் குருவே துணைன்னா இவர் தானே குரு, அதனால நானே துணை அப்படின்னு சொன்னார். சொல்லிட்டு அந்த காட்டாற்றில் காலை வச்சாரு, வெள்ளம் அடிச்சுக்கிட்டு போயிடுச்சு, குரு போய் சேர்ந்துட்டார். இந்த கதையை நான் படிக்கும் பொழுது எனக்கு ஒரு விஷயம் தோணுச்சு. அதாவது ஒரு வார்த்தைக்காக புகழ்ந்து பேசுறது, அது நமக்கு தெரிஞ்சவங்களா இருக்கலாம், ஒரு நாகரிகத்துக்காக நம்மளை புகழலாம், இல்லை நமக்கு தெரியாதவங்க யாராவது இருக்கலாம், நம்ம அவங்களுக்கு ஏதாவது ஒரு உதவி செஞ்சிருப்போம், அந்த உதவி அவங்களுக்கு தக்க சமயத்தில் கிடைச்சதுனால அவங்க நம்மளை உயர்வாக புகழ்ந்து கூட பேசியிருக்கலாம்.
இப்போ ஒரு ஃபங்க்ஷன் வச்சுக்கோங்களேன், அதில் அந்த வாழ்த்துறையெல்லாம் சொல்லுவாங்க, வரவேற்புரையெல்லாம் சொல்லுவாங்க. அதில் அந்த யார் கலந்துக்கிறாங்களோ பேசுகிறாங்களோ ஸ்பீக்கர், அவங்கள தகுதிக்கு மீறி கூட சில சமயம் சபை நாகரிகம் கருதி புகழ்ந்து பேசுவாங்க. அது அத்தனையும் நம்ம உண்மைன்னு எடுத்துக்க முடியுமா? நமக்கு எது உண்மை, எந்த அளவுக்கு புகழ்ச்சி நமக்கு பொருந்தும் அப்படின்றது நம்ம மனசாட்சிக்கு தெரியணும். நம்ம அந்த லிமிட்டோட நம்ம நிறுத்திக்கணும். அதுக்கு மேலே அவங்க சொல்றதெல்லாம் அவங்களோட விருப்பம், அவங்க ஒரு நாகரிகத்துக்காக சொல்றாங்கன்றத நம்ம புரிஞ்சுக்கணும். யார் ஒருத்தர் அடுத்தவங்களோட புகழ்ச்சிக்கு மயங்காம இருக்காங்களோ அடுத்தவங்களோட திட்டுக்கும் அவங்க மயங்க மாட்டாங்க, வருத்தப்பட மாட்டாங்க. யாரு அடுத்தவங்களோட புகழ்ச்சிக்கு அளவுக்கு அதிகமாக ஆசைப்படுறாங்களோ கண்டிப்பா அவங்க சிலரால காயப்படும் பொழுது ரொம்ப மனசு ஒடிஞ்சு போவாங்க. வாழ்த்தையும் வசவையும் ஒரே மாதிரி பார்க்கணும் அப்படின்றது இந்த கதையிலேருந்து நான் புரிஞ்சுக்கிட்டேன். அந்த குரு என்ன பண்ணியிருந்திருக்கலாம், நானே துணை அப்படின்னு ஹெட்வைட்டோட சொல்றதுக்கு பதிலாக அவர் அவர் குருவை கூட நினைச்சிருந்திருக்கலாம். ஆனா இவன் என்னதானே சொன்னான், அப்ப எனக்கு அவ்வளோ பவர் அப்படின்னு அந்த ஹெட்வைட் வந்தது பார்த்தீங்களா? அது எந்த நிமிஷத்துலையும் நமக்கு வரக்கூடாது. வந்தா அது எவ்வளோ பெரிய நபராக இருந்தாலுமே கூட அந்த தலைகணம் அப்படின்றது நம்மள ஒரு நிமிஷத்துல அழிச்சிடும் அப்படின்றதுக்கு இந்த கதை ஒரு சிறந்த உதாரணமாக நான் பார்த்தேன். அதை இன்னைக்கு நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்கணும் அப்படின்னு நினச்சேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம என்னோட தமிழ் கிறுக்கி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.